மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்கின்ற பேரறிஞர் அண்ணாவுடைய கூற்றின் அடிப்படையில் அண்டை மாநிலமான கர்நாடகாவுடைய நந்தினி தற்போது மிகப்பெரிய ஒரு வரலாற்றை படைத்திருக்கிறது. தற்போது தினசரி பால் கொள்முதலை ஒரு கோடி லிட்டர் என்கின்ற இலக்கை எட்டியிருக்கிறது. அந்த நந்தினி கூட்டுறவு பால் நிறுவனத்திற்கும் அதற்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பால் உற்பத்தியாளர்கள், பால் முகவர்கள், அம்மாநில அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கம் சார்பில் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். ஏன் அப்படின்னா, இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நந்தினி பால் நிறுவனம் நம்ம தமிழ்நாடு அரசுடைய ஆவினில் வந்து பாடம் படிச்சுட்டு போனவங்க, ஆவினுக்கான பால் கொள்முதல் கட்டமைப்பு பற்றி பாடம் படிச்சுட்டு போனவங்க. அப்போது பால் கொள்முதல் பார்த்திங்கன்னா நாளொன்றுக்கு வெறும் பத்தொம்போது லட்சம் லிட்டர் அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இருபது ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ஒரு கோடி லிட்டர் என்கின்ற மிகப்பெரிய இமாலய இலக்கை எட்டியிருக்காங்க. ஆனால் நாற்பது ஆண்டுகால வரலாறு கொண்ட நம்ம ஆவின் கடந்த மூன்றாண்டு கால திமுக ஆட்சியில் மிகப்பெரிய வீழ்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இதை இந்த தருணத்தை நம்ம சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு பால் நிறுவனங்களில் முதன்மையான நிறுவனம் அமுல், குஜராத்துடைய அமுல் வெண்மை புரட்சிக்கு வித்திட்ட நிறுவனமும் கூட. அந்த நிறுவனம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஆவினுடைய கட்டமைப்பு போன்று பால் கொள்முதலில் இறங்க போகிறோன்னு ஒரு விளம்பரம் வெளியிட்டாங்க. அதன் அடிப்படையில் எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கம் அதை தடுத்து நிறுத்தணுன்ற கோரிக்கையை வலியுறுத்தி தமிழக முதல்வர்களுக்கு இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு மின்னஞ்சல் கடிதம் அனுப்பிச்சோம். அந்த மின்னஞ்சல் கடிதத்திற்கு பிறகு முதல்வர் அவர்கள் வந்து உள்துறை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் எழுதி, இது கூட்டுறவு நிறுவனங்களுக்குள்ள வந்து ஒரு பகைமையை வளர்க்கும், அமுல் நிறுவன செயல்பாடை வந்து தமிழ்நாட்டில் நிறுத்தணும்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. அவங்க முதல்வர் அவர்கள் கடமையை சரியாக செஞ்சிட்டாங்க. அதன் பிறகு பால்வளத்துறை அதிகாரிகளோ பால்வளத்துறை அமைச்சரோ அமுல் நிறுவனத்துடைய செயல்பாடுகளை கண்காணித்து தமிழ்நாட்டில் பால் கொள்முதலை நிறுத்துவதற்கான தடை செய்வதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போச்சம்பள்ளி என்கின்ற ஒரு இடத்துல வந்து முதல்ல அவங்க கொள்முதல் நிலையம் அமைக்கிறாங்க. தொடர்ந்து ஆவின் தரப்புலையும் பால்வளத்துறை தரப்புலையும் அவங்க சொன்ன தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பால் ஆவினுக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் கிடையாது, அமுல்னால எந்த விதமான அச்சுறுத்தலுமே கிடையாது, அவங்க நாளொன்றுக்கு ஆறாயிரம் லிட்டர் தான் பால் கொள்முதல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இதனால் எந்த வகையிலுமே எங்களுக்கு பாதிப்பு கிடையாதுன்னு சொன்னாங்க. ஆனால் ஓர் ஆண்டு நிறைவடைந்த சூழலில் இப்போது அமுல் வந்து தமிழ்நாட்டில் மூன்று மாவட்டங்களில் கொள்முதல் நிலையங்கள் அமைச்சிருக்காங்க. கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, வேலூர். கிருஷ்ணகிரியில் தட்டக்கல், கூடுதுறைப்பட்டி, போச்சம்பள்ளி இந்த மூன்று இடத்துலையும், திருவண்ணாமலையில் கண்டமங்கலம் படவேடு என்கின்ற இடத்துலையும், வேலூரில் அமிர்தின்ற இடத்துலையும் மொத்தம் ஆறு கொள்முதல் நிலையங்கள் அம அமைச்சு ஆறாயிரம் பால் உற்பத்தியாளர்கள்ட்ட இருந்து நாளொன்றுக்கு ஐம்பதாயிரம் லிட்டர் பால் கொள்முதல் செய்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். அவங்க கொள்முதல் ஆரம்பிக்கும் போது வெறும் ஆறாயிரம் லிட்டர் ஒன்பதாயிரம் லிட்டர்னு சொன்னாங்க. ஆனால் ஓராண்டுக்குள்ளே வெறும் ஆறு கொள்முதல் நிலையங்களை அமைச்சு அதில் ஆறாயிரம் பால் உற்பத்தியாளர்கள் வந்து ஐம்பதாயிரம் லிட்டருக்கு மேலே பால் கொள்முதல் செய்கிறாங்க. அதனால ஏன் நல்லது தானே நீங்கள் சொல்லலாம், ஏன் இதுக்கான பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படின்னு. தனியார் பால் நிறுவனங்கள் கடந்த ஒரு மாத காலமாக பால் விற்பனை வீழ்ச்சி, பால் உபபொருட்களுடைய தேவை பயன்பாடு குறைஞ்சதன் காரணமாக கொள்முதல் விலையை லிட்டருக்கு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா வரைக்கும் போன மேலேருந்து ஜூன் வரைக்கும் குறைச்சிட்டாங்க. இந்த நிலையில் அரசுடைய கூட்டுறவு நிறுவனங்கள் தான் ஒரே நம்பிக்கை பால் உற்பத்தியாளர்களை பொறுத்த வரைக்கும். அப்போது அமுலும் ஒரு மாநில அரசுடைய கூட்டுறவு பால் நிறுவனம், அதுவும் பால் உற்பத்தியாளர்கள் விலையை குறைக்காம அப்படியே பண்ணுவாங்கன்னு நினைச்ச நிலையில் தனியார் பால் நிறுவனங்களோடு கூட்டு வைத்து கொண்டு லிட்டருக்கு மூன்று ரூபா கொள்முதல் விலையை ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து குறைச்சிருக்காங்க. இது அந்த தன்னிச்சையான சர்வாதிகார போக்கிற்கு எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் நலச்சங்கம் சார்பில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த கொள்முதல் விலை குறைப்பை உடனடியாக அமுல் நிறுவனம் திரும்ப பெற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். ஏன்னா நாங்கள் ஆவினை விட கூடுதலாக கொள்முதல் விலை கொடுப்போம், ஆவினை விட தொழில் பாதுகாப்பு கொடுப்போம்னு சொல்லி ஆசை வார்த்தை கூறி தான் பால் உற்பத்தியாளர்கள் தங்கள் பக்கம் அமுல் நிறுவனம் இழுத்துச்சு. அதை நம்பி தான் பால் உற்பத்தியாளர்களும் ஆவினுக்கு பால் கொடுத்த பால் உற்பத்தியாளர்களும் அமுலுக்கு போனாங்க. இப்போ தனியாருக்கு பால் ஊற்றக்கூடிய பால் உற்பத்தியாளர்கள் ஆவினுக்கோ அமுலுக்கோ போவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. ஏன் அப்படின்னா தனியார் பால் நிறுவனங்கள் தங்களுக்கு தேவையாக இருக்கக்கூடிய சூழலில் கொள்முதல் விலையை அதிகமாக கொடுப்பாங்க. தேவை குறையும் போது இல்லை விற்பனை குறையும் போது கொள்முதல் விலையை குறைச்சிருப்பாங்க. அப்போது அவர்களுக்கு பால் கொள்முதல் தட்டுப்பாடு ஏற்படுதுன்னா தங்களுடைய தட்டுப்பாடை சரி செய்து கொள்வதற்கான விற்பனை அந்த சூட்சமம் வந்து தனியார் பால் நிறுவனங்களுக்கு தெரியும். அதனால் எந்த சூழ்நிலையும் அவர்களுக்கான பால் கொள்முதல் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ஆவின் அதிகாரிகளுடைய மெத்தனம் இந்த திமுக ஆட்சி அமைந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு அதிமுக ஆட்சியில் இருந்த பால் கொள்முதலை விட கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் லிட்டர் வரைக்கும் கொள்முதல் படு வீழ்ச்சியை நோக்கி போயிடுச்சு. இவங்க மகாராஷ்டிரா வெண்ணையும் ராஜஸ்தான் வந்து வெண்ணெய் பால் பவுடர் வாங்கி அதன் மூலமாக பணம் ஈட்டுவதற்கான நடவடிக்கை மட்டும்தான் ஆவின் அதிகாரிகள் பால்வளத்துறை அதிகாரிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர பால் கொள்முதலை உயர்த்துவதற்கான எந்த விதமான நடவடிக்கையுமே செய்யலை. அப்போது இப்போ பால் கொள்முதல் இந்தியா முழுக்க அதிகரிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வட மாநிலங்கள்லேயே பால் கொள்முதல் தனியார் பால் நிறுவனம் விற்பனையை குறைச்சிக்கிட்டு இருக்காங்க, கொள்முதல் விலையை குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து விற்பனை விலையை கூட தனியார் பால் நிறுவனம் குறைக்க தொடங்கி இருக்காங்க. இந்த சூழலில் பால் உற்பத்தியாளர்களுடைய நம்பிக்கையாக திகழக்கூடிய கூட்டுறவு பால் நிறுவனங்கள் தனியார் பால் நிறுவனை போன்று கொள்முதல் விலையை குறைப்பது என்பது மிகப்பெரிய ஆபத்தாக போய்விடும். ஏற்கனவே தனியார் பால் பால் வாங்கக்கூடிய பால் உற்பத்தியாளர்களுக்கு உரிய விலை கிடைக்கவில்லை. இதை மாநில அரசு கட்டுப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து பல ஆண்டு காலமாக நம்ம முன் வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ திமுக ஆட்சியில் மட்டும் இல்லை, அதிமுக ஆட்சியில் தான் முன் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா தனியார் பால் நிறுவனம் கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் மத்திய அரசு கையில் இருக்கிறதுனால இவங்க மாநில அரசு வந்து தனியார் பால் நிறுவனம் கண்டுகொள்வதே இல்லை. ஆவினுக்கான பால் கொள்முதல் விற்பனை விலை இதை மட்டும்தான் அவங்க பார்க்குறாங்களே தவிர எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. ஆனால் மனோ தங்கராஜ் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இருபத்தி மூன்று சதவீதம் இருபத்தஞ்சி சதவீதம் விற்பனை உயர்ந்திருக்குன்றார். முழு பூசணிக்காய ஒரு தட்டு சோற்றில் மறைக்கிற கதையை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அவர் மிகப்பெரிய டைனோசரையே ஒரு சின்ன கிண்ணம் தயிர் சாதத்தில் மறைக்கக்கூடிய ஒரு செயலை மனோ தங்கராஜ் அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா அரசுடைய கொள்கை விளக்க குறிப்பிலேயே தெளிவாக குறிப்பிட்டிருக்கு. கடந்த ஆண்டு இரண்டு ஆண்டுகளில் வந்து ஆவினுடைய பால் விற்பனை மூன்று புள்ளி நாற்பத்தஞ்சு விழுக்காடு தான் அதிகரிச்சிருக்குன்னு. ஆனால் இவர் இருபத்தி மூன்று சதவீதம் இருபத்தஞ்சி சதவீதம்ன்றார். அது மாதிரி பால் கையாளும் திறன், குளிரூட்டும் கொள்முதல் நிலையங்களில் பால் பண்ணைகளில் கையாளும் திறனை வந்து எழுபது லட்சம் லிட்டர் வரைக்கும் நாங்கள் உயர்த்துவோன்றார். இவர் ஏற்கனவே போன வருஷமும் இதே தான் சொன்னார். ஓராண்டு முடிஞ்சிருச்சு. ஓராண்டு முடிஞ்சும் அதற்கான நடவடிக்கை எதுவுமே பண்ணலை. அப்போது ஆவினும் அலட்சியமாக இருந்து பால் உற்பத்தியாளர் கைவிடுறாங்க. தனியார் பால் நிறுவனங்களும் சர்வாதிகார போக்கோடு செயல்பட்டு இருக்காங்க. அப்போது தங்களுக்கு வாழ்வாதாரத்தை அமுல் நிறுவனம் தரும் என்கின்ற நம்பிக்கையோடு சென்ற பால் உற்பத்தியாளர்களுக்கு வயிற்றில் மண்ணள்ளி போடக்கூடிய செயலை அமுல் நிறுவனம் செய்திருக்கிறது. இதனை தடுக்கக்கூடிய வகையில் தமிழக அரசு உடனடியாக விழித்து கொண்டு அமுலுடைய கொள்முதலை கொள்முதலுக்கு தடை விதிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்த தருணத்தில் உங்கள் வாயிலாக, ஊடகங்கள் வாயிலாக தமிழக முதல்வர் அவர்களுக்கு வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். ஏன் அப்படின்னா ஓராண்டுக்குள்ளேயே ஆ மூன்று மாவட்டங்களில் ஆறு கொள்முதல் நிலையங்களை அமைச்சு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் லிட்டர் பால் கொள்முதல் செஞ்சுருக்காங்கன்னா இவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும்னு பாருங்கள். ஏன்னா அமுலுடைய ஆவினுடைய அலட்சியம், பால்வளத்துறை அதிகாரிகளின் மெத்தனம், அதிகாரிகள் தங்களுடைய கஜானாவை நிரப்பிக் கொள்வதிலேயே செலுத்தக்கூடிய கவனம், இதுதான் தொடர்ந்து ஆவினுக்கான கொள்முதல் வீழ்ச்சியை தந்துகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா அமுலுக்கான பால் கொள்முதலை தமிழக அரசு தடை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கை இந்த தருணத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ சார், மினிஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ அமுல் வந்து தமிழ்நாட்டில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஆனால் நம்மளும் அவங்க ஊரில் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம், அதுக்கான கட்டு கட்டமைப்புகள் வந்து ஆவின் கிட்ட இருக்குங்கிறாங்க. ஸோ அப்போ அதனால என்ன பிரச்சனை?
அதாவது எந்த பால் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, ஆவி ஆவினோ இல்லை அண்டை மாநிலமான மில்மாவோ நந்தினியோ மற்ற மாவட்ட மாநிலங்களை போய் பிஸ்னஸ் பண்ணுவதில் எந்த விதமான கட்டுப்பாடுமே கிடையாது. ஏன்னா உலக நாடுகள்ல இருந்து அந்நிய முதலீடை நம்ம வரவேற்று தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் கூட்டுறவு நிறுவனங்களுக்குள்ள ஒரு எழுதப்படாத விதி இருக்கு. அவரவர் எல்லைக்குள்ள தாண்டி அடுத்த மாநில எல்லை கூட்டுறவு எல்லைக்குள்ளே போய் பால் கொள்முதல் செய்வதும் கிடையாது. பால் விற்பனை, பால் சார்ந்த உபப்பொருட்கள் விற்பனையில் இருப்பாங்க. இப்போ அமுல் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஐம்பது வருஷத்துக்கு மேலே பால் பொருட்கள் உபப்பொருட்கள் விற்பனையில் இருக்குது. ஐஸ்கிரீம் ஆகட்டும், பால் பவுடர் ஆகட்டும், நெய்யாகட்டும், வெண்ணெய் ஆகட்டும், இந்த மாதிரி பால் சார்ந்த உபப்பொருட்கள் விற்பனையில் இருக்காங்க. நம்ம அதை குறைய சொல்லலை, தடை செய்யவும் சொல்லலை. ஆனால் பால் கொள்முதல் செய்யும் போது, ஏன்னா நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு நாளைக்கு நாலு ஒன்றுக்கு ரெண்டு கோடி லிட்டர் பால் உற்பத்தி ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த இரண்டு கோடி லிட்டர் பால் உற்பத்தி ஆகிக்கக்கூடிய நிலையில தனியார் பால் நிறுவனங்கள் கிட்டத்தட்ட எண்பத்தி நான்கு விழுக்காடு தனியார் பால் நிறுவனம் கொள்முதல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடி ஒன்னே முக்கால் கோடி லிட்டர் கிட்டத்தட்ட தனியார் தான் கொள்முதல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆவின் வெறும் முப்பது லட்சம் லிட்டர் தான், அதிகபட்சம் முப்பது லட்சம் லிட்டர் தான் கொள்முதல் செய்கிறாங்க. அப்போது இன்னைக்கு தனியார் வந்து தங்களுடைய தொழிலை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி அவர்களுக்கு பால் கொள்முதல் தட்டுப்பாடு ஏற்படும் போது எவ்வளோ விலை வேணாலும் கொடுப்பாங்க. இப்போ இந்த மே மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் நாற்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்து கொள்முதல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு மாசத்துல பன்னெண்டு ரூபா குறைச்சிட்டாங்க தனியார். ஏன் குறைச்சிட்டாங்கன்னா அவர்களுக்கு பால் விற்பனை இந்த பள்ளி கல்லூரியில் விடுமுறை, மக்கள் இந்த வெளியூர் சுற்றுப்பயணங்கள், இதன் காரணமாக பால் சேல்ஸ் ரொம்ப டவுன் ஆகிடுச்சு. மழை, இந்த கோடை மழையினால் வந்து பால் இந்த தயிர் மோர் சாப்பிடக்கூடிய எண்ணிக்கை குறைஞ்சதுனால உபபொருட்கள் சே விற்பனையும் குறைஞ்சிருச்சு. ஸோ அப்போ அவங்களுடைய பால் கொள்முதல் செய்தாலும் அதை விற்ப பொருளாக மாற்றி விற்க முடியல. பவுடராக மாற்றி வைக்கணும்னா ஒரு லிட்டருக்கு அஞ்சு ரூபா ஆறு ரூபா வரைக்கும் இழப்பு வரும் தனியார் பால் நிறுவனங்களுக்கு. அப்போ அந்த இழப்பை ஈடு செய்ய முடியாதுன்றதுனால மாட்டு மடியில கறக்காம வைக்க முடியாது, விவசாயிகிட்ட வேண்டாம்னு சொல்ல முடியாது, பால் வாங்கித்தான் ஆகணும். அப்போ வாங்கித்தான் ஆகணும் போது தனியார் பால் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த விலை கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன், ஏன்னா பவுடர் ஆகக்கூடிய அந்த இழப்பை இந்த விலை குறைப்பு மூலமாக ஈடு செஞ்சுக்கலாம் அப்படின்றதோட அவங்க எண்ணம். இருந்தாலும் அதுலேயும் ஒரு சூட்சமம். ஏன்னா இன்னைக்கு எல்லா நிறுவனங்களுமே பவுடராக மாற்றிக்கிறது இல்லை, பாலாக வச்சு தான் விற்கிறாங்க. அப்போது அதிக லாபத்துக்கு, ஏன்னா எல்லா பால் நிறுவனமும் ஒரு சிண்டிகேட் அமைச்சிருக்காங்க. இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் பால் பொருட்கள் உற்பத்தியில் முன்னில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பால் நிறுவனம் மில்கி மிஸ்ட்னு, அவங்க வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பால் உபபொருட்கள் மட்டும்தான், பால் சேல்ஸே கிடையாது. இன்னைக்கு இந்த பால் விற்பனை விலை குறைப்புக்கு காரணம் அவங்க தான். தனியார் பால் நிறுவனங்கள் மே மாதம் கொள்முதல் குறைப்பு தொடங்கியதுக்கு காரணம் அவங்க தான். இந்த அமுல் நிறுவனம் கொள்முதல் விலை குறைக்கிறதுக்கு காரணமும் இந்த நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தை பணியாற்றிய ஒரு அதிகாரி தான் தனியார் பால் நிறுவனம் நாங்கள் லிட்டருக்கு பன்னெண்டு ரூபா குறைச்சிட்டோம், நீங்கள் ஏன் இன்னும் குறைக்காம வச்சிருக்கீங்க, அதே ஆவின் கொடுக்குற ரேட்டை நீங்கள் ஏன் கொடுத்து கொள்முதல் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னதுடைய விளைவு தான் அமுல் நிறுவனம் இப்போ மூணு ரூபா குறைச்சிருக்கிறாங்க. அப்போது இன்னைக்கு ஆவின் தங்களுக்கான பா இன்னைக்கு வணிகச் சந்தை இன்னைக்கு பிரகாசமாக இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பால் வணிகச் சந்தைன்றது வந்து மிக பிரகாசமாக இருக்குது. அப்போது இதை அதிகமாக பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்போது அதற்கான முன்னெடுப்பு செய்யாமல் தங்களுடைய பாலையும் விற்பனை கொள்முதலை செய்யாமல் நீங்கள் மற்ற மாநில அரசு நிறுவனத்தை ஊக்குவிச்சிங்கன்னா அப்போ நம்மளுடைய விற்பனை எப்படி இருக்கும்? இப்போ நந்தினி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கோடி லிட்டர் பால் அவங்க கொள்முதல் இலக்கை எட்டிட்டாங்க. விற்பனையும் பார்த்தீங்கன்னா அமுல் போல வெளிநாடுகளுக்கும் போய் மிக பிரகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாட்டில் சென்னை மாநகரில் ஒரு எழுபதாயிரம் பேர் கிட்டத்தட்ட நந்தினி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நந்தினி வரும்போதே நாங்கள் ஸ்டாப் பண்ணுறது தடை பண்ணுறதுக்காக சொன்னோம், தமிழக அரசு கண்டுக்கவே இல்லை. அதுபோல் ஒரு நிலை வரும்போது இப்போ அவங்க அங்கே மாநிலத்தை கொள்முதல் பண்ணி இங்கே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நந்தினியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே கொள்முதல் கிடையாது, அங்கே ஏன்னா அவங்களுக்கான கொள்முதல் அங்கேயே இருக்குது, அங்கே மேனுஃபேக்சர் பண்ணி இங்கே வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. ஆனால் அமுல் வந்து இங்கே கொள்முதல் பண்ணி ஆந்திராவுக்கு கொண்டு போகிறாங்க. ஆந்திராவில் கொண்டு போய் அங்கே தனியார் பால் நிறுவனத்துக்கு கொடுத்து அங்கே ப பை ப்ராடக்ட்ஸாக தயிர், மோர் இந்த மாதிரியான உபப்பொருட்கள் உற்பத்தி பண்ணி மார்க்கெட் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் தனியார் மாதிரியான ஒரு கட்டமைப்போடு நீங்கள் விலையை வந்து எப்படி வேணாலும் நாங்கள் ஏற்றிப்போம் வச்சுப்போம்னா, அப்போ நாளைக்கு அமுல் ஆவினுக்கு பால் ஊற்றக்கூடிய விவசாயிகள் தான் பாதிக்கப்படுவாங்க. தனியாருக்கு ஊற்றக்கூடிய விவசாயிகள் வந்து பாதிக்கப்பட்டாலும் கூட சூழ்நிலைக்கேற்ற வகையில் தனியார் பால் நிறுவனம் அவங்களை பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் அம் ஆவினுக்கு கொடுக்குறவங்க வந்து விலை வந்து ஒரே நிர்ணயம், முப்பத்தெட்டு ரூபா அரசு நிர்ணயம் பண்ணியிருக்காங்கன்னா எந்த சூழ்நிலையும் அவங்க விலையை குறைக்க போகிறதில்ல. அரசு ஒரு கொள்கை முடிவெடுத்து கொள்முதல் விலையை குறைப்போம் அப்படின்னா மட்டும்தான் கொள்முதல் விலையை குறைப்பாங்க, இல்லைன்னா கொள்முதல் விலையை குறைக்க போகிறதில்ல. ஆனால் தனியார் பால் நிறுவனம் அப்படி இல்லை, நினச்சப்பெல்லாம் குறைப்பாங்க, நினச்சப்பெல்லாம் ஏற்றுவாங்க விற்பனை விலையை, கொள்முதல் விலையை குறைப்பாங்க, விற்பனை விலையை உயர்த்துவாங்க. அது போன்ற நிலைப்பாடு தான் இன்றைக்கி அமுல் எடுத்திருக்கு. அப்போ அப்படி அமுல் வரும்போது ஆவினுக்கு வேணால் பாதிப்பு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பால் ஊற்றக்கூடிய விவசாயிகளுக்கு இன்னைக்கு விவசாயம் பல்வேறு இடங்களில் அழிஞ்சு போய் ரியல் எஸ்டேட்டாக மாறிட்டு வந்துட்டு இருக்கு. கால்நடை வளர்ப்போர் தான் இந்த தொழிலை நம்பி இருக்காங்க, பால் உற்பத்தியை வச்சு தான் அவங்களுடைய தொழிலை நம்பி இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அந்த தொழிலை மண்ணள்ளி போடக்கூடிய வகையில் அமுல் நிறுவனம் ஈடுபடும் போது பால் உற்பத்தியாளர்கள்ட்ட இன்னும் இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இது ஆவினுக்கு அச்சுறுத்தல் இல்லைன்னு அமைச்சர் சொன்னாலும் கூட இது வருங்காலங்களில் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அமையும். ஏன்னா இன்னைக்கு ஆவினுக்கான கொள்முதல் எங்கெங்கெல்லாம் இருக்கோ, இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் தான் ஓரளவுக்கு கொள்முதல் அதிகமாக வந்து கொண்டு இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மிக முக்கியமான மாவட்டங்கள். சேலம், ஈரோடு, திருச்சி போன்ற மாவட்டங்களோடு இந்த மாவட்டங்களும் சேர்ந்தது. இன்னைக்கு இங்கே கொள்முதல் நிலையங்களை அமைச்சவங்க, சத்தம் சமயம் இல்லாமல் அமைச்சவங்க நாளைக்கு அங்கே போய் அமைக்க மாட்டாங்கன்னு என்ன உத்தரவாதம்? இதை கண்காணிக்க வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா பால்வளத்தில் இருக்கக்கூடிய துணை பதிவாளர்கள், சிஎஸ்ஆர் சொல்லக்கூடியவங்க, எஸ்ஐன்னு சொல்லக்கூடியவங்க. அது இல்லாமல் அந்தந்த மாவட்ட ஆட்கள் ஆவின் பொது மேலாளர்கள், ஒன்றியங்களுடைய பொது மேலாளர்கள், தனியார் பால் நிறுவனங்களோ இல்லை புதுசாக ஏதாவது நிறுவனம் வந்து கொள்முதல் பண்ணுறாங்கன்னா அது பால்வளத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்து அவங்க முறையாக அந்த லைசன்ஸ்லாம் வாங்கியிருக்காங்களா, எவ்வளோ கொள்முதல் பண்ணுறாங்க, என்ன விலைக்கு பண்ணுறாங்க, அப்போ இதனால் ஆவினுக்கு என்ன பாதிப்பு இருக்குன்றத அவங்க கண்காணித்து நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் ஒரு அரசு, மற்ற மாநில அரசு கூட்டுறவு நிறுவனம் வந்து பால் கொள் கொள்முதல் நிலையம் அமைச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு நிலையம் தான் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஆறு அமைச்சிட்டாங்க. நான் அமைச்சர் ஒன்றுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, வெறும் ஒன்பதாயிரத்து தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் தரவுகளோடு உங்களுக்கு செய்தியாளர் அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஆறு கொள்முதல் நிலையங்கள் ஆறாயிரம் பால் உற்பத்தியாளர்கள்ட்ட ஐம்பதாயிரம் லிட்டருக்கு மேலே போயிட்டு இருக்கு. இதே நிலை இன்னும் தொடருமானால் இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகளில் அமுலுடைய கொள்முதல் ஆவினுக்கு இணையாக, இன்னைக்கு ஆவின் முப்பது லட்சம் லிட்டர் பண்ணுறாங்கன்னா நாளைக்கு அமுலும் முப்பது லட்சம் லிட்டர் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் வந்துவிடும். அப்படி வரக்கூடிய பட்சத்தில் அங் அங்கே யார் பால் கொண்டு போய் கொடுப்பாங்கன்னா ஆவினுக்கு பால் ஊற்றக்கூடிய பால் உற்பத்தியாளர்கள் தான் போய் கொடுப்பாங்க. ஏன்னா இங்கே நிலையான கொள்முதல் விலை கிடைத்தாலும் கூட இந்த பாலுக்கான பணப்பட்டுவாடா, அந்த தரம், பால் ஊற்றக்கூடிய கொழுப்பு சத்து திடசத்துடைய தரத்தை முறையாக அளந்து சொல்லாதது, அதில் ஆவின் அதிகாரிகள் பால்வளத்துறை அதிகாரிகள் செய்யக்கூடிய முறைகேடுகள், இது போன்ற விஷயங்களால தனியார் பால் ஊற்றா ஊற்றக்கூடியவர்களாகட்டும் இல்லை அமுலுக்கு ஊற்றக்கூடியவர்களாக ஆவினுக்கு ஊற்றக்கூடியவர்களாகட்டும் அமுலை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால் ஆ தனியாரை விட ஆவினுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். இன்னொன்று சொல்லிடுறேன். இப்போ இந்த ஆவின் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்க பால் உற்பத்தி விற்பனை கிட்டத்தட்ட முப்பது லட்சம் லிட்டரு, நாங்கள் முப்பத்தி ரெண்டு லட்சம் லிட்டர் விற்பனை போயிட்டோன்றாங்க. ஆனால் விற்பனை உயர்ந்தாலும் கூட ஆவினுக்கான வருமானம் என்பது படுபாதாளத்தில் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே கடந்த மாதமே நான் சுட்டி காட்டியிருந்தேன், ஆவின் நிர்வாகம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி வருவாய் இழப்பில் இருந்துக்கிட்டு இருக்கு. இதன் காரணமாக இன்னும் இரண்டு ஆண்டுகளில் இதே நிலையில் போனால் ஆவின் நிறுவனம் இழுத்து மூடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஆவின் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு அரசு அறிவித்த இரண்டு அகவிலைப்படி உயர்வு இதுவரைக்கும் வழங்கப்படலை. ஆவின் பணியாற்றி கொண்டிருக்க பணியாற்றி ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கான அந்த கருணை ஓய்வூதியம் பல மாதங்களாக வழங்கப்படலைன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஐநூறு ரூபாய் தான் மாதம் ஓய்வூதியம் வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதை ஆயிரம் ரூபாய் உயர்த்தி வழங்கணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை கூட ஆவினால் கொடுக்க முடியல. இதற்கெல்லாம் காரணம் என்னென்னா, ஆட்சி திமுக ஆட்சிக்கு வந்தோம்னா மூணு ரூபா விற்பனை விலையை குறைத்து விட்டு கொள்முதல் விலையை உயர்த்தாதது ஒரு புறம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொள்முதல் விலையை வெறும் மூணு ரூபா மட்டும் உயர்த்திட்டு விற்பனை விலையை எல்லா வகையான பாலுக்கும் உயர்த்தாதது மற்றொரு என்று, அப்புறம் ஊக்கத்தொகை அறிவித்தாங்க. இது போன்ற காரணிகளாலும் தேவையற்ற இயந்திர தளவாடங்கள், தேவையற்ற பணி நியமனங்கள் போன்ற விஷயங்களை முறைகேடுகளாலும் கிட்டத்தட்ட தற்போது இரண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே, ஏன்னா ஒரு மாதத்திற்கு நானூறு நானூற்றம்பது கோடி ரூபாய் வரைக்கும் ஆவினுக்கு இழ வருவாய் இழப்பு ஏற்பட்டு இப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வருவாய் இழப்பு ஏற்பட்டு இருக்கு. இதே நிலை தொடர்ந்து நீடிக்குமானால் ஆவின் நிர்வாக நிறுவனத்துடைய எதிர்காலத்திற்கு நல்லதல்ல. தமிழக அரசு எதிர்கட்சிகளும் ஆவினில் அரசியல் செய்யாமல் பால் உற்பத்தியாளர்களுக்கான கொள்முதல் விலையை கணிசமாக உயர்த்தி கொடுத்து விற்பனை விலையையும் அதற்கு இணையாக உயர்த்த வேண்டும்.
அதுபோல பால் முகவர்களுக்கான விற்பனை கமிஷன் தொகை பல ஆண்டுகளாக உயர்த்தப்படாமலேயே இருந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தனியார் பால் நிறுவன விற்பனைக்கு மட்டுமே நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. எனவே ஆவின் பால் மற்றும் பால் சார்ந்த உபபொருட்களுக்கான விற்பனைக்கான கமிஷன் தொகையையும் தமிழக அரசு உயர்த்தி வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். கொள்முதல் விலை உயர்வு, விற்பனை விலை உயர்வு, விற்பனைக்கான கமிஷன் தொகை, இந்த மூன்றையும் ஒரே சீரான வகையில் உயர்த்தி விற்பனை விலையை ஒரே சீரான அளவில் நிர்ணயம் செய்தால் மட்டும்தான் ஆவினை காப்பாற்ற முடியும். இதற்கு தமிழக முதல்வர்கள் நடவடிக்கை எடுப்பார்களேயானால் இந்த விலை உயர்வை, ஆவின் பால் விற்பனை விலை உயர்வை தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கம் வரவேற்க தயாராக இருக்கிறது. ஏன்னா கடந்த அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா அம்மையார்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆவின் பால் விற்பனை விலையை பத்து ரூபாய் உயர்த்தி கொள்முதல் விலையை எட்டு ரூபாய் உயர்த்தி கொடுத்தாங்க. அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடுமையாக அதற்கு எதிர்வினையாற்றினால் கூட அன்றைய தினம் வரவேற்பு தெரிவித்தோம். ஏன்னா பால் உற்பத்தியாளர்களுக்கு அது எட்டு ரூபா போச்சு. அதன் பிறகு எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நாலு ரூபா கொள்முதல் விலை உயர்த்தப்பட்டு ஆறு ரூபா விற்பனை விலை உயர்த்தப்பட்டது. அப்போது நாங்கள் அதை வரவேற்பு தெரிவித்தோம். காரணம், நான்கு ரூபாய் பால் உற்பத்தியாளர்களுக்கு போச்சு, இரண்டு ரூபாய் மட்டும்தான் நிர்வாகத்திற்கு. இதுதான் ஒரு யதார்த்தமான நடைமுறை. அதுபோல தற்போதும் கொள்முதல் விலையை பால் உற்பத்தியாளர் உயர்த்தி கொடுத்து அதற்கேற்ற வகையில் பச்சை, ஆரஞ்சு, நீலம் அது போன்ற வகையான பாலுக்கான விலையை ஒரே சீரான வகையில் உயர்த்தி பச்சை பாக்கெட்டை தமிழ்நாடு முழுக்க விற்பனை நிப்பாட்டிட்டாங்க பல்வேறு மாவட்டங்களில். அதனாலேயே ஆவின் பால் விற்பனை படுத்துக்கிச்சு. ஸோ மீண்டும் அந்த நிலைப்படுத்தப்பட்ட பாலான பச்சை பாக்கெட்டுடைய உற்பத்தியும் சீராக செய்து அதன் விற்பனையும் செய்வதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். பால் முகவர்களுக்கான கமிஷன் தொகையையும் தனியாருக்கு இணையாக வழங்குவதற்கான நடவடிக்கையை தமிழக அரசும் ஆவின் நிர்வாகம் வழங்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்களையும் தமிழக அரசும் ஆவின் நிர்வாகமும் செயல்படுத்த தயாராக இருந்தால் அதனை முழுமையாக வரவேற்பதற்கு, முழுமையாக ஆதரிப்பதற்கு எங்கள் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கம் தயாராக இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் இந்த விவகாரத்தில் மாநில அரசுக்கு, தமிழ்நாடு அரசுக்கு, தமிழக முதல்வர்களுக்கு அழுத்தம் கொடுத்து இந்த விலை உயர்வை மாற்றி அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தனியார் பால் நிறுவனம் வரன்முறைப்படுத்துவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த தருணத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
நான் வாங்கி
ஆஃப் பண்ணிட்டீங்களா? மொபைல் ஆஃப் பண்ணிட்டீங்களா? மொபைல் ஆஃப் பண்ணிட்டீங்களா?
ஆ.